Jasprit Bumrah இவர் கிட்ட ஏதோ மிஸ் ஆகுது. ஜஸ்பிரீத் Bumrah இவரிடம் நியாயம் இருக்கும், அதே சமயம் கோபமும் இருக்கும். அக்ரெசிவ் இன்டென்ட் இருக்கும். இவரது வேகமான பந்து, மெதுவான பந்து, பவுன்சர் பந்துகள் மற்றும் யார்க்கர் பந்துகள் எதிரணியை எப்பொழுதும் அச்சுறுத்தி கொண்டே இருக்கும். முதல் ஓவராக இருந்தாலும் சரி, கடைசி ஓவராக இருந்தாலும் சரி, எப்போது வந்து போடச் சொன்னாலும் சரி, எந்த இடத்திலும் விக்கெட் இருக்கக்கூடிய திறமை உள்ளவர்தான் ஜஸ்பிரீத் Bumrah. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் போட்டிகளில் முதலில் விளையாடாமல் இருந்து மும்பை அணி சில தோல்விகளுக்கு பின் அவர் உள்ளே வந்தார். டெல்லி மற்றும் மும்பை அணிகள் மோதிய போட்டியில் டெல்லி பேட்ஸ்மேன் karun nair Jasprit Bumrah வீசிய ஓவரை அடித்து துன்சம் செய்தார். மொத்தம் ஒன்பது பந்துகளில் இருபத்தாறு ரன்கள் எடுத்தார். ஒரு கட்டத்தில் ஜஸ்பிரீத் Bumrah வீசிய பந்தை தட்டி விட்டு karun nair பந்தை பார்த்து கொண்டே ரன் ஓடிவர ஜஸ்பிரீத் Bumrah மீது மோதிவிட்டார். மோதியவுடன் மன்னிப்பும் கேட்டுவிட்டார். இதில் கடுப்பான ஜஸ்பிரீத் Bumrah போட்டி இடைவெளியின் போது karun நாயரை ஏதோ சொல்லி இருக்கிறார். karun nair கேப்டன் பாண்டியாவிடம் சொல்லி இருக்கிறார். அவர் கண்டு கொள்ளவில்லை. ரோஹித்தும் இதை பார்த்து சற்று நக்கல் செய்துதான் இருக்கிறார். ஜஸ்பிரீத் Bumrah இப்படி கோபப்படும் ஆள் இல்லை. இது நடந்ததை நம்ப முடியவில்லை. உண்மையிலேயே ஜஸ்பிரீத் Bumrah விருப்பப்பட்டு தான் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐபிஎல் போட்டிகளில் விளையாடுகிறாரா என்ற சந்தேகம் வருகிறது. ஏனென்றால் காயம் காரணமாக நியூசிலாந்து சென்று அறுவை சிகிச்சை செய்ய உள்ளார் என்றுதான் சொல்லியிருந்தார்கள். இன்னும் உடல் தகுதி பெறவில்லை என்று தான் சொல்லி வந்தார்கள். இந்த ஐபிஎல்லில் அவர் இடம்பெற மாட்டார் என்று தான் தகவலும் சொன்னார்கள். ஆனால் மும்பை இந்தியன் அணி தொடர் தோல்விக்கு பின் இவர் உள்ளே கொண்டுவரப்பட்டார். அதுதான் ஜஸ்பிரீத் Bumrah விருப்பம் இல்லாமல் போட்டியில் விளையாடுகிறாரா என்ற சந்தேகம் எழுகிறது. அவரது பந்துவீச்சின் மீது அவருக்கு இருக்கும் நம்பிக்கை அவர் முகத்தில் தெரியும். எந்த சூழ்நிலையில் விளையாடினாலும் அவர் முகத்தில் புன்னகை இருக்கும். நன்றாக கவனித்து பாருங்கள். அவர் விளையாடிய இரண்டு ஐபிஎல் போட்டிகளிலும் அவர் முகத்தில் எது வலி தெரிகிறது. அதுதான் karun nair மீது ஜஸ்பிரீத் Bumrah அவரது காட்டத்தை காட்டியிருக்கிறார் என்று தோன்றுகிறது.